வணக்கம். இப்போ நீங்க பார்த்த வீடியோ அப்படிங்கிறது சுதந்திர போராட்டத்திலோ இன்றைய இந்தியாவிற்கோ எந்த விதமான ஒரு சிறு பங்களிப்பை கூட செய்யாத ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவருடைய பெயரை ஒரு நகராட்சிக்குட்பட்ட அரசு கட்டிடத்திற்கு சூட்ட வேண்டும் என்று ஆர்எஸ்எஸ் முடிவு செய்கிறது. ஆர்எஸ்எஸ்னுடைய அந்த திட்டத்திற்கு கம்யூனிஸ்டுகளும் காங்கிரசும் சேர்ந்து கொடுத்திருக்கக்கூடிய பதிலடிதான் அந்த வீடியோ. இது எங்க நிகழ்ந்திருக்கு அப்படின்னு நீங்க பார்க்க வேண்டியிருக்கிறது. கேரளாவில் பாலக்காடு என்று சொல்லக்கூடிய ஒரு மாவட்டம் உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த மாவட்டத்தில் இந்த பாலக்காடு நகராட்சி பாஜகவினுடைய கைகளில் இருக்கிறது. இந்த நகராட்சியை பாஜக கைப்பற்றியதுமே ஒரு சம்பவம் நடந்தது. என்ன அப்படின்னா, இந்த நகராட்சி கட்டிடத்தினுடைய மேலே பட்டொளி வீசி பறந்து கொண்டிருந்த இந்தியாவினுடைய தேசிய கொடி, மூவர்ண கொடியை இவர்கள் அகற்றிவிட்டு காவி கொடியை ஏற்றினார்கள். அன்றைக்கே மக்கள் எல்லாம் ஆர்எஸ்எஸ்ஐ மிக கடுமையாக எதிர்த்து விரட்டி அடித்த நிகழ்வெல்லாம் அங்கே நடந்தது. இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அந்த பாலக்காடு நகராட்சிக்குட்பட்ட ஒரு அரசு கட்டிடத்திற்கு ஹெட்கேவருடைய பெயரை சூட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது ஆர்எஸ்எஸ் உடைய முதல் தலைமை பொறுப்பாளராக இருந்த ஹெட்கேவருடைய பெயரை சூட்ட வேண்டுமா? அதற்குத்தான் மக்களும் கம்யூனிஸ்டுகளும் காங்கிரசுகளும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து எதிர்த்திருக்கிறாங்க. இன்னைக்கு நான் இப்போ இந்த இடத்துல ஹெட்கேவருடைய பெயரை எதற்காக சூட்ட வேண்டும் என்று ஒவ்வொரு இந்திய குடிமகனும் கேட்பாங்க. ஏன்னா ஹெட்கேவருக்கு இந்திய சுதந்திர போராட்டத்தில் என்ன பங்களிப்பு என்று கேட்பார்கள். இப்போ ஹெட்கேவரை பற்றி ஒரு சில விஷயங்கள் தெரியாதவர்களுக்காக நம்ம சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு இந்தியாவுடைய சுதந்திர போராட்டத்தில் மிகப்பெரிய பங்களிப்பை செய்த ஒரு பேர் இயக்கம் காங்கிரஸ் இல்லையா? அவர்கள் அன்றைக்கு ஒரு அறைகூவல் விடுக்கிறார்கள். இன்றைய தினம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்றைக்கு பூர்ண ஸ்வராஜ்யம் என்கிற முழக்கத்தை முன்வைத்து நம்முடைய எல்லாருடைய அலுவலகங்களிலும் கைகளிலும் மூவர்ண கொடியை ஏந்த வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய முழக்கம். அன்றைய தினத்தில் ஹெட்கேவர் என்ன பண்ணார் தெரியுமா? அவருடைய நாக்பூர் ஆர்எஸ்எஸ் தலைமைச் செயலகத்தில் காவி கொடியை இயற்றினார். இதுதான் வரலாறு. இந்திய மக்கள் அனைவரும் மூவர்ண கொடியை ஏற்றி கொண்டிருந்த அதே நேரத்தில் இவர் காவி கொடியை இயற்றினார் என்பதுதான் வரலாறு. அடுத்ததாக மிக முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது, ஹெட்கேவர் என்று சொல்லக்கூடிய நபர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அல்லது இந்திய மக்கள் பிரிட்டிஷாரர்களை எதிர்த்து போராடி தங்களுடைய ஆற்றலை தேவையில்லாம பயன்படுத்த வேண்டாம், அப்படி நீங்க இழந்துராதீங்க, அது தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை இதே ஹெட்கேவார் சொல்லியிருக்கிறார். இப்போ ஆர்எஸ்எஸ்காரன் நம்ம வீடியோக்கு கீழே வந்து சில கமெண்ட் போடுவான். என்ன கமெண்ட் போடுவான் அப்படின்னா, அவர் தான் சிறைக்கு போயிருக்கிறாரே அப்படின்னு. இப்போ அவர் சிறைக்கு போனதற்கு ஆர்எஸ்எஸ்னுடைய மிக முக்கியமான தலைவரே ஒன்று எழுதியிருக்கிறார். அது என்ன எழுதியிருக்கார் அப்படின்னா, ஹெட்கேவர் சிறைக்கு போனது உண்மைதான். ஆனால் எதற்காக சிறைக்கு போனார் அப்படின்னா, சிறையில் இருக்கக்கூடிய சிறைவாசிகளை பிரிட்டிஷாருக்கு எதிரான போராட்டத்திலிருந்து திசை திருப்புவதற்காகத்தான் அவர் சிறைக்கு சென்றார் என்று எழுதியிருக்கிறார். இப்படி எழுதினது யார் தெரியுமா? உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். ஹெட்கேவருடைய ஒரு ஹெட்கேவர் மதிக்கத்தக்க ஒரு மிக முக்கியமான தலைவராக அவர் சொன்னவர் வந்து வி டி சவர்கர் இல்லையா? இந்த சவர்கர் பஞ்ச் ஆஃப் தாட்ஸ்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அதற்கு பிறகு பஞ்ச் ஆஃப் தாட்ஸ்னு ஒரு புத்தகம் இன்னொருத்தர் எழுதியிருக்கார். அவருடைய பேர் தான் கோல்வால்கர். ஹெட்கேவருக்கு பிறகு ஆர்எஸ்எஸ் தலைமை பொறுப்புல வந்தவர். இந்த கோல்வால்கர் எழுதியிருக்கக்கூடிய பஞ்ச் ஆஃப் தாட்ஸ்ல தான் ஹெட்கேவர் சிறைக்கு போனது அப்படிங்கிறது இந்திய சுதந்திர போராட்டத்தில் சிறையில் இருக்கக்கூடிய சிறைவாசிகள் பிரிட்டிஷுக்கு எதிராக போராடக்கூடாது, அவர்களை மடைமாற்றம் செய்வதற்கு திசை திருப்புவதற்கான வேலைக்காக தான் அவர் உள்ள போனாரு அப்படிங்கிற செய்தியை கோல்வால்கர் சொல்லியிருக்கிறார். இதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி. அப்போ இப்படிப்பட்ட ஒரு நபருடைய பெயரை அரசு கட்டடத்திற்கு பெயர் சூட்டுவதை யார் அனுமதிப்பார்கள்? அதனாலதான் நீங்க ஆர்எஸ்எஸ் இந்த திட்டத்திற்கு எதிராக மிகப்பெரிய அளவில் அவர்கள் போராடி இருக்கிறார்கள். போராடியவர்களின் மீது ஆர்எஸ்எஸ் ஆட்கள் வந்து மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. அதனுடைய மீதி வீடியோவை நீங்கள் இப்போது பாருங்கள். இப்போ ஒரு சில விஷயங்களை சொல்ல வேண்டியிருக்கு. அதாவது இன்றைக்கு மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்திய பாராளுமன்ற கட்டிடத்திற்குள்ள மகாத்மா காந்தியினுடைய புகைப்படத்திற்கு அருகில் சவர்க்கருடைய புகைப்படம் வந்திருக்கிறது. அதிகாரம் இருப்பதால் நீங்கள் அது கொண்டு வர முடிந்திருக்கிறது. ஆனால் மக்கள் ஒருபோதும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இல்லையா? மக்களுடைய மனங்களில் நீங்கள் காந்திஜி அப்படிங்கிறது ஏற்கனவே விதைக்கப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கு தெரியும். ஆனால் சவர்க்கர் ஒருபோதும் அந்த இடத்திற்கு வரப்போவதில்லை என்பதுதான் உண்மை. கூடுதலாக ஒரு செய்தி என்ன அப்படின்னா, நாமெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள். அதாவது மோடி ஆட்சி வருவதற்கு முன்னால் இந்தியாவில் பிறந்தவர்கள் எல்லாமே கொடுத்து வைத்தவர்கள். நாமெல்லாம் படிக்கிற காலத்தில் நம்முடைய வரலாற்று பாட புத்தகங்களில் நாம் காந்தியை குறித்து படித்தோம்.
நேருவை குறித்து படித்தோம். இந்திய சுதந்திர போராட்ட வரலாறு, அதில் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், முஸ்லீம் லீக் இயக்கங்களுடைய பங்களிப்புகள் குறித்து படித்தோம். முகலாயர்கள் வருகை குறித்து படித்தோம். பிரிட்டிஷார்கள் இந்தியாவை அடிமைப்படுத்தி வைத்ததை பார்த்தோம், படித்தோம். அக்பரை படித்தோம், தீனிலாகியை படித்தோம், இல்லையா? இதெல்லாம் நம்ம படித்தோம். ஆனால் மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு என்ன நடந்திருக்கிறது தெரியுமா? நம்முடைய பிள்ளைகள் இனி மோடியினுடைய ஆட்சியில் என்ன மாதிரியான பாடங்களை படிக்க வேண்டியிருக்கிறது தெரியுமா? சமீபத்தில் ஒரு அறிக்கை வந்திருக்கு. என்சிஆர்டி பாடத்திட்டத்தின் கீழ் படிக்கக்கூடிய பிள்ளைகள் இனி படிக்க வேண்டியது கும்பமேளாவை பற்றி. சமீபத்தில் உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்றல்லவா கும்பமேளா? அங்கே பல இந்துக்கள் இறந்து போனார்கள் அல்லவா? டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் கூட்ட நெரிசலில் இறந்து போனார்கள் அல்லவா? கும்பமேளாவில் அறுபது கோடி பேர் கலந்து கொண்டார்கள் என்று யோகி சொன்னார் அல்லவா? இந்த கும்பமேளாவை பற்றி பாடப்புத்தகங்களில் நம் பிள்ளைகள் படிக்க வேண்டுமாம். அது மட்டுமல்ல, மோடி அரசினுடைய திட்டங்கள் அது என்னங்கிறது நான் நிறைய தொலைவு பார்க்குறேன், ஒரு திட்டம் கூட எனக்கு கண்ணில் படலை. மோடி அரசினுடைய திட்டங்கள் பாடத்திட்டங்களில் படிக்க வேண்டியது இருக்குமா? புனித யாத்திரைகள் குறித்து படிக்க வேண்டுமா? நான் என்ன சொல்லுவது? இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நாம் எல்லாம் பாக்கியவான்கள், ஆனால் நம் பிள்ளைகள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்க?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.